நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுக்கு அடுத்தடுத்த ஒரு அதிர்ச்சியை இந்தியா வந்து கொடுத்திருக்காங்க. அப்படியே கதிகலங்கி கலக்கத்துல பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏற்கனவே இந்தியா செஞ்ச சம்பவத்தினால பாகிஸ்தான் இன்னும் மீண்டு வர முடியாத சமயத்துல இப்போ அடுத்த ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் கடும் பீதியில இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தடையை தாண்டி ஒரு சம்பவம் செஞ்சிருக்காங்க. இதனால இனிமே பாகிஸ்தானால வாலாட்டவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இதனால இந்தியா வந்து இப்போ செம்ம கொண்டாட்டத்துல இருக்காங்க. அது என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது பாகிஸ்தானை திணறடிக்க உதவிய S-400 ஏவுகணைகளை ரஷ்யா கிட்ட இருந்து கூடுதலாக வாங்க இந்தியா அனுமதி அளிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு நடந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது அத்துமீறிய பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள், உளவு விமானங்கள் மற்றும் ட்ரோன்களை வீழ்த்த S-400 அமைப்பு பெருமளவுல பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக ஒரு S-400 நீண்ட தூர ஏவுகணை மூலம் பாகிஸ்தானுடைய பஞ்சாப் பகுதிகளுக்குள்ள 314 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த விமானம் மற்றும் ரேடார் நிலைகளை இந்தியா வந்து துல்லியமாக தாக்குனாங்க. இதனால பயந்து போன பாகிஸ்தான் தன்னுடைய விமானங்களை ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் எல்லைக்கு அருகே இருக்கும் மேற்கு பகுதி தளங்களுக்கு மாத்தினாங்க. மே 9 மற்றும் 10 தேதிகளில் ஆதம்பூர் மற்றும் புஷ் பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த S-400 அமைப்புகளின் மீது எழுந்த அச்சத்தால பாகிஸ்தான் விமானப்படை பின்வாங்கினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் நேற்று, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி கூடினது. அப்போது மொத்தம் 3 லட்சம் கோடிக்கு ராணுவ உபகரணங்களை வாங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. அதன்படி 10,000 கோடி ரூபாய் செலவுல 120 குறுகிய தூர ஏவுகணைகள் மற்றும் 168 நீண்ட தூர ஏவுகணைகள் அப்படின்னு மொத்தம் 288 S-400 ஏவுகணைகளை வாங்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்ட மேலும் 2 S-400 ஏவுகணை அமைப்புகள் இந்த ஆண்டு ஜூன் மற்றும் நவம்பர் மாதங்களில் இந்தியாவுக்கு வர இருக்கு. இதே கூட்டத்தில் பிரான்ஸ் கிட்ட இருந்து 114 ரஃபேல் போர் விமானங்கள் கொள்முதல் செய்யவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய எல்லை பாதுகாப்பு மற்றும் வான்வெளி தற்காப்பு திறனை மேம்படுத்தும் வகையில தான் ரஷ்யா கிட்ட இருந்து 288 S-400 ஏவுகணைகளை வாங்குவதற்கு நம்முடைய பாதுகாப்பு அமைச்சகம் பச்சை கொடி காமிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை அப்படின்னு 3 பிரிவுகளுக்கும் சேர்த்து சுமார் 3 லட்சம் கோடி மதிப்பிலான பல்வேறு கொள்முதல் திட்டங்களுக்கு அரசு ஒப்புதல் அளிச்சிருக்கு. குறிப்பாக பாகிஸ்தானுடைய லாகூர் மற்றும் ராவல்பிண்டி பகுதிகளில் இருக்கும் ரேடார் தளங்களை இந்தியா குறிவைத்ததுக்கு அப்புறம் S-400 அமைப்பின் மீதான அச்சம் எதிரி நாடுகளுக்கிடையே அதிகரிச்சிருக்கு. இந்த புதிய ஏவுகணைகளுடைய வருகை இந்தியாவுடைய வான்வெளி ஆதிக்கத்தை மேலும் உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதே வேளையில தான் 114 ரஃபேல் போர் விமானங்கள் இந்தியா வரும் அப்படின்னு ஒரு பெரிய தடையை தாண்டியது இனி பாகிஸ்தானால வாழ ஆட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்புத்துறையை பலப்படுத்தும் வகையில மத்திய அரசு பல்வேறு கொள்முதல்களை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் ரஃபேல் விமானங்களை வாங்க மத்திய அரசு மிக முக்கிய ஒப்பந்தத்தை கொடுத்திருக்காங்க.
அதுவும் 114 ரஃபேல் போர் விமானங்களை வாங்க மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்திய பாதுகாப்பு படையை பலப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு வருது. பாதுகாப்பு துறையை நவீனமாக்கும் பணிகள் ஒரு பக்கம் நடக்கும் நிலையில தேவையான ஆயுதங்கள், விமானங்களை கொள்முதல் செய்யும் நடவடிக்கைகளையும் மத்திய அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வர்றாங்க. இந்திய விமானப்படைக்கு 114 ரஃபேல் போர் விமானங்களை 3.25 லட்சம் கோடி ரூபாய் செலவுல கொள்முதல் செய்ய மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. நாட்டின் பாதுகாப்புத்துறை வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத மிகப்பெரிய பாதுகாப்பு கொள்முதல் இதுவாகும். ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் இந்த திட்டத்துக்கு தேவைக்கான ஒப்புதலை வழங்கினாங்க. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இருக்கார்லே, அவர் வந்து இந்தியாவுக்கு வரும் நிலையில அதுக்கு முன்னாடியே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. மேக்ரான் அவர்கள் இந்தியா வரும்போது இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மத்திய அரசுடைய முடிவின்படி 114 ரஃபேல் போர் விமானங்கள் பிரான்ஸ் கிட்ட இருந்து கொள்முதல் செய்யப்படும். அதுல 18 விமானங்கள் டசால்ட் ஏவியேஷனிடமிருந்து நேரடியாகவும் மீதம் இருக்கும் 96 விமானங்கள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படவும் இருக்கு. மேலும் மேம்பட்ட ரஃபேல் போர் விமான தொழில்நுட்ப பரிமாற்றத்தையும் இந்த ஒப்பந்தம் உள்ளடக்கியிருக்கு. மேக் இன் இந்தியா திட்டத்துக்கும் இது ஊக்கமளிப்பதாக அமையும். அடுத்த கட்டமாக இந்த ஒப்பந்தம் இப்போது பிரதமர் அவர்களுடைய தலைமையிலான பாதுகாப்பு அமைச்சரவை குழுவுக்கு செல்லும். அங்க வந்து இறுதி அனுமதி வந்து அவசியம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் ஆயுத படைகளுக்கான பல திட்டங்களுக்கு சுமார் 3.6 லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு தேவைக்கான ஒப்புதலை அளித்தாங்க. அதுல முக்கியமானது விமானப்படைக்கு ரஃபேல் வாங்கும் இந்த ஒப்பந்தம். இது தவிர ASHAPS உள்ளிட்ட திட்டங்களுக்கும் தேவையான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இந்திய விமானப்படைக்கு ரஃபேல் வருகை மிகப்பெரிய சாதகமாக அமையும். விமானப்படையுடைய வான் ஆதிக்க திறனை அதிகரிக்கவும் எந்த மோதல்லையும் ஆதிக்கம் செலுத்த உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பெரும்பாலான விமானங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும் அப்படிங்கிறதுனால இந்தியாவில் வேலை வாய்ப்பும் இதன் மூலம் கிடைக்கும். இப்போது உலகில் இருக்கும் அதிநவீன போர் விமானங்கள்ல ஒன்று ரஃபேல். பிரான்ஸ் நாட்டுடைய டசால்ட் ஏவியேஷன் இந்த ரஃபேல் போர் விமானங்களை தயாரிக்கிறாங்க. 2 இன்ஜின்கள் மற்றும் டெல்டா விங் வடிவமைப்புடன் கூடிய அதிநவீன பன்முக போர் விமானமாக ரஃபேல் இருக்கு. இது வந்து மணிக்கு 2223 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ரஃபேல் போர் விமானங்களுக்கு அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் வசதியும் இருக்கு. போர் சூழல்கள்ல ஒரே நேரத்துல பல்வேறு இலக்குகளை தாக்கும் ஆம்னி ரோல் திறனையும் இது கொண்டிருக்கு. ரஃபேல் வருகை இந்திய விமானப்படைக்கு பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே வேளையில இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை கிளப்பும், பயத்தை காமிக்கும், ஒரு மரண பயத்துல பாகிஸ்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்தியா வந்து தங்களுடைய நாட்டுக்கு என்ன தேவை, தங்கள் நாட்டு இராணுவத்துக்கு எப்படியெல்லாம் வந்து வலு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. இதை கண்டு எதிரி நாடுகள் இப்போ குறிப்பாக பாகிஸ்தான், துருக்கி போன்ற நாடுகள் எல்லாமே இந்திய ஆயுதங்களை கண்டு அப்படியே அலற ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக நம்ம பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இனி நம்ம கிட்ட வாலாட்டவே முடியாது. ஏற்கனவே நாம போட்ட போடுல அப்படியே பொட்டி பாம்பாட்டம் அடங்கி போயிருக்கு. இனி ஏதாவது வாலாட்டினாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செய்யறதுக்கு இந்தியா தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. ஏற்கனவே நம்முடைய அதிகாரிகள் பலரும் சொல்லியிருக்காங்க, ஆபரேஷன் சிந்தூர் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது எப்ப வேணாலும் எப்படி வேணுமானாலும் தொடங்கப்படும். அதனால பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. இந்தியா கிட்ட ஏதாவது வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் உங்களை காப்பாத்துறது அப்படிங்கிறது கஷ்டம்தான். உங்களுடைய கதையை முடிக்காம விட மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில தொடர்ந்து அதிகாரிகள் வந்து மிரட்டல்களை விடுத்துட்டு வர்றாங்க. இப்படி நாம சொல்லிட்டே இருப்போம் அப்படின்னும் பாகிஸ்தான் நினைக்க கூடாது. எப்ப வேண்டுமானாலும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், இது எல்லாம் உங்களுடைய கையில தான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு அடக்கி வாசிக்கிறீங்களோ அதே போலதான் இந்தியாவும் அமைதியா இருப்பாங்க. நீங்க ஏதாவது சின்னதா சேட்டை பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் இந்தியாவுடைய சுயரூபத்தை நீங்க பார்க்க நேரிடும் அப்படிங்கிற அளவுக்கு இந்தியா மிரட்டல் விடுத்துட்டு வர்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதே வேளையில இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களாக இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வந்த பங்களாதேஷுடைய முகமது யூனிஸை தூக்கி எறிஞ்சிட்டு அங்கே புதிய பிரதமராக புதிய ஆட்சி ஒன்று அமைஞ்சிருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுது. அதை பத்தியும் நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுகள் இப்போது அவ்வளவு ஒன்றும் சிறப்பாக இல்லை. இப்பேற்பட்ட சூழல்ல தான் தாரிக் ரஹ்மான் வங்கதேச பிரதமராக பதவியேற்கிறாரு. அதிலேயும் அவருடைய PNP கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. தாரிக் ரஹ்மான் வருகை வங்கதேசம் மட்டுமல்ல இந்தியாவுக்கும் ஏன் முக்கியம் அப்படிங்கிற குறித்து தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்தியா வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு அண்டை நாடு அப்படிங்கிறத தாரிக் நன்கு அறிவார். இந்தியாவும் வங்கதேசமும் சுமார் 4000 கிலோமீட்டர் நீளமான எல்லையை வந்து பகிர்றாங்க. வர்த்தகம், மின்சாரம் மற்றும் போக்குவரத்து அப்படின்னு பல்வேறு துறைகள்ல இரண்டு நாடுகளும் நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. அதே நேரம் மாணவர் கழகம் காரணமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி சென்றதால அங்குள்ள இளம் தலைமுறையினர் இந்தியாவை வந்து சந்தேகத்துடனே அணுகிறாங்க. இப்போது இந்தியாவுடனான உறவுகளை சீரமைப்பதுதான் தாரிக்குடைய முக்கிய முன்னுரிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்தியா ஏற்கனவே தன்னுடைய அணுகுமுறையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. கடந்த ஆண்டு தாரிக்குடைய தாயாரும் முன்னாள் பிரதமருமான கலிதா ஜியா உடல்நல பிரச்சனையால் அவதிப்பட்ட போது இந்திய பிரதமர் Narendra Modi தன்னுடைய கவலையை தெரிவிச்சாரு. மேலும் எந்த ஒரு உதவியும் செய்ய தயாராக இருப்பதாகவும் சொன்னாரு. PNB கட்சியும் அதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தது. சில நாட்கள்ல ஜியா அவர்கள் மறைந்தாரு. அப்போது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நேர்ல சென்று அஞ்சலியும் செலுத்தினாரு. அவர் தாரிக்கை சந்திச்சு பிரதமர் Narendra Modi அவர்களுடைய தனிப்பட்ட கடிதத்தையும் வழங்கினாரு. அதனால தற்போதுள்ள முகமது யூனிஸ் அரசை காட்டிலும் தாரிக் அரசு இந்தியா கூட ஒரு நல்ல உறவை ஏற்படுத்த முயலும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அடுத்து இந்துக்கள் பாதுகாப்பு. தேர்தலுக்கு முன்பு வங்கதேசத்துல சிறுபான்மை இந்துக்கள் மீதான வன்முறை அதிகரித்தது அனைவருக்கும் தெரியும். அப்போது தாரிக் சமரசமான கண்ணோட்டத்துடன் பேசினாரு. அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு பாதுகாப்பான வங்கதேசத்தை உருவாக்குவேன் அப்படின்னு உறுதியளிச்சாரு. மதம் அப்படிங்கிறது தனிப்பட்ட விருப்பம், ஆனால் தேசம் அனைவருக்கும் சொந்தமானது அப்படின்னு தாரிக் அவர்கள் சொன்னாரு. இதனால் அங்கு இந்துக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தாரிக் நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹசீனாவை நாடு கடத்த வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்தியாவுக்கும் ஹசீனாவுக்கும் இடையிலான உறவு தலைமுறை தாண்டியும் தொடருது. ஹசீனாவுடைய தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இந்தியா கூட ஒரு நல்ல உறவை வச்சிருந்தாரு. அதையே ஷேக் ஹசீனா அவர்களும் தொடர்ந்தாரு. அதனால எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு ஹசீனாவை வெளியேற்றாது இந்தியா. என்னதான் இப்படி சிக்கல்கள் இருந்தாலும் கூட முகமது யூனிஸ் அரசை காட்டிலும் தாரிக் எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் எதிர்தரப்புல போட்டியிட்ட அடிப்படைவாத ஜமாத் கட்சி வந்திருந்தாலும் இதை விட பெரிய சிக்கல் தான். அதனால தற்போது இருக்கும் சூழல்ல தாரிக் வெற்றி வங்கதேசத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கும் ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்ல தோணுது.
சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.